ஆ
இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் குமார் நடித்த டைரக்டர் அனிருத் மியூசிக் டைரக்ஷனில் விடாமுயற்சி. அஜித் சாரோட படம்ன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். எப்படி இருக்கும்னா வந்து கதையோட டெம்ப்ளேட் எப்படி இருக்கும், நார்மலாகவே வந்து ஹீரோ ஒரு இடத்துல ஒரு கட்டத்தில் வந்து தோப்பாங்க, அதுக்கப்புறமா ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும், அதுக்கப்புறமா நமக்கு ப்ரெசண்ட்டில் வந்து திருப்பி ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் கதையாக இருக்கும் எப்பவுமே. ஸோ அட்லீஸ்ட் வந்து இயக்குனர் சொன்ன மாதிரி ஒரு ஃபேன் பேஸ் மூவியாக இல்லை, நாங்கள் ஒரு நார்மலான கதை தான் எடுத்திருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தா கூட கதை வந்து ரொம்ப லேக் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு டூ மினிட்ஸ்லேயே வந்து அந்த ஸ்டோரியை பில்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதே ஸ்டோரி கூடயே வந்து ஃபுல்லாகவே ட்ராவல் ஆகுறாரு. ஸோ அது வந்து படத்துக்கு ரொம்ப லேகாக இருந்துச்சு. ஸோ ஃபேன் பேஸ் மூவியாக இல்லைனாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு ஆர்டினரி மேனாக இருந்தாலுமே வந்து திருப்பி அட்டாக் பண்ணியிருக்கலாமோ, திருப்பி ஒரு இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா அப்பயும் வந்து அவர் டிஃபன் மோட்லேயே ட்ராவல் பண்ண மாதிரி இருந்துச்சு. நான் யாரையுமே அடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு மோட்லேயே இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அது ரொம்ப லேகாக இருந்துச்சு.
லவ் சீக்ரெட்ஸ் எப்படி ப்ரோ
லவ் வந்து அஜித் த்ரிஷா மேம் அது இருக்கு.
இருக்கா?
லவ் வந்து அஜித் த்ரிஷா மேமோட பேர் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த படங்களில் இருந்த மாதிரியே இதுலேயும் நல்லாவே காட்டியிருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு.
அர்ஜுன் சார் அர்ஜுன் சார்
அர்ஜுனு தெரிக்க தான் அவரோட டெம்ப்ளேட்டு டைலாகோட நல்ல ஒரு வில்லன் ரோலு சூப்பராக பண்ணியிருந்தார்.
இந்த படத்தையும் தெரிவிக்கவா?
ரெஜினா மேமும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆக்டிங் பேஸ் ஆக்டிங் வைஸ் எல்லாமே படம் அதெல்லாமே நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. அது வந்து நம்ம ஆர்டிஸ்டிக்காக தனித்தனியாக பார்த்தோம்னா படம் வந்து நல்லா இருக்கு. இப்போ ஒரு நல்ல படம்னா வந்து நம்ம வந்து தனித்தனியாக டைரக்ஷன் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாதுல்ல. ஒரு நல்ல படம்னா படம் நல்லா இருக்குன்னு சொல்லணும். அப்படி சொல்ல முடியலையோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
பாசிட்டிவா இந்த படத்துல வேற என்ன இருக்கு சொல்ல போனா? ஓகே இருக்கு, இதை தவிர்த்து வேற என்ன?
பாசிட்டிவா எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல வந்து எதுவுமே இல்லை.
இந்த படத்தை விடாம கை கொடுத்து தூக்குறது யாரு? vidaamuyarchi அப்படின்ற படத்தை கை கொடுத்து தூக்குறது இந்த படத்தை.
ஒரு வாரத்துல ஒரு வாரம் தாண்டி ஓடிச்சுன்னா ரசிகர்கள் தான் தூக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
அதுல வேலை செஞ்சவங்கள யார் தூக்கியிருக்காங்க? அதாவது டைரக்ஷன்,
மியூசிக் வந்து ஆஸ் ஆல்வேஸ் அனிருத் வந்து சூப்பராக போட்டிருக்காரு. ஸோ அது நல்லா இருக்கு. எனக்கு என்னவோ அவர் போடுறதுக்கு இடம் தரலையோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு மியூசிக் வந்து எப்போ ரீச் ஆகும், ஒரு பிஜிஎம் எப்போ ரீச் ஆகும்னா அவர் வந்து திருப்பி அடிக்கும் போது தானே அது போட முடியும். அந்த மாதிரி மூமெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சோ அப்படின்னு ஃபீல் ஆச்சு. மற்றபடி லவ்வுக்காகவும் சரி, ஃபைட்டுக்காகவும் சரி, பாட்டே இல்லை படத்தில். ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவருக்கு நிறைய வேலை வைக்கலையோ director, music director music director நிறைய வேலை தரலையோ அப்படி தோணுச்சு.
இப்போ தலை நடிக்கிறாருன்னா ஏதோ ஒரு பயங்கரமான கதை கேட்காம நடிக்க போகிறாங்க. ஸோ எதை வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி இந்த படத்தை வந்து ஒத்துக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இந்த படம் வந்து நைன்டீன் நைன்டி செவனில் வந்த பிரேக் டவுன் மூவின்ற ஒரு ஹாலிவுட் படத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. மேபி வந்து ஹாலிவுட் ஸ்டிக்கான ஒரு நிறைய மொமெண்ட்ஸ் இருக்கும். ஆம், படமே வந்து ஃபுல்லாக பேஸ் ஒரு ஒரு டிரைவ் லைக் ஒரு ரூட்டில் நடக்கிற ஒரு சம்திங் ஒரு விஷயம்தான். ரூட் மீன்ஸ் ஒரு டிரைவ் போகிறாங்க. ஸோ அதில் நடக்கிற ஒரு ஹைவேஸில் நடக்கிற ஒரு ரா சம்திங் அந்த மாதிரி அதை மீன் பண்ணுற மாதிரி ஒரு படம். ஃபுல்லாக சொல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு படம். ஸோ அதனால் மேபி அது அப்படி யோசிச்சிருப்பாரோ அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லை எல்ஸ் வந்து நம்ம இப்படியே பண்ணிட்டு இருக்கோமே, டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு பண்ணியிருப்பாரோ.
அவர் கரியரில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம்னு ட்ரை பண்ணலாம்.
பட் வந்து it's a wrong சாய்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ரேட்டிங் எவ்வளோ பிரதர் நீங்கள் தர முடியும் இந்த படத்துக்கு?
ஆனஸ்ட்லி நான் வந்து நியூட்ரல் ஃபேன் தான். பட் வந்து எனக்கு நல்ல படமாக இருந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து அவ்வளோ நல்லா இல்லையோ அப்படின்னு தோணுது. ரேட்டிங் வைஸ் பார்த்தோன்னா அவுட் ஆஃப் டென்னா out of ten
ஆவரேஜான அளவுக்காவது வருமா?
no two point five அவ்வளோதான். Very worst.
அவர் ட்விஸ்ட் எல்லாம் நிறைய பண்ணுவார் ப்ரோ. மகிழ் திருமேனி அப்படின்னாவே
Twist as expected. நாம் வந்து இப்போ தடத்தில் எவ்வளோ லாஸ்ட் மொமெண்ட் வரைக்குமே வந்து நமக்கு, சாரி தடமா தடம்ல லாஸ்ட் மொமெண்ட் வரைக்குமே வந்து நமக்கு ட்விஸ்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் யோசித்தோம். ஸோ அதான் சொல்கிறேன்ல உங்களுக்கு ஆரம்பத்திலேயே வந்து இது இருந்துச்சு. இப்போ இதில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா அது எதுவுமே உண்மையான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாக இல்லை. எல்லாமே க கதை கதையிலேருந்து வெளியே.
அவுட் ஆஃப் ஸ்கிரிப்ட் மாதிரியா?
ஆமாம், இது ஆக்சுவலாக லைனில் நடக்கலை, வேற ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு பொய்யான ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாக தான் வச்சிருக்காரு. ஒரு இதுதான் ட்விஸ்ட்டுன்ட்டு ஒரு பிம்பம் வைக்கிறாரு, ஆனால் அது இல்லை.
அது டிசப்பாயிண்ட் டிசப்பாயிண்டட் ஆயிடுச்சு உங்களுக்கு.
அது ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருக்குது. மேபி அவர் சொல்ல வர்றது புரியலையோ அப்படின்னு தோணுச்சு, சரியாக கன்வே பண்ணலையோ.
Okay sir, thank you.